அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். என்னுடைய சேனலை நீங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டால், ஒரு அமானுஷ்ய உலகத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ரெண்டாவது, உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை என்ன அமானுஷ்யம் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த அமானுஷ்யத்தை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் பயன்படுத்த முடியும். சும்மா ஒரு அமானுஷ்யம் பார்க்க முடியும். நீங்கள் என் சேனலை பார்க்கறதுனால ஒரு பேயை உங்களுக்கு காட்டுவேன், உங்களுக்கு கடவுள் வந்து அப்படியே காட்சி கொடுக்குற மாதிரி நான் ஒரு மந்திரம் சொல்வேன், அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கடவுள் இங்கே எதிர்க்க வந்து நிற்பார், அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஆக்சுவலாக கடவுளுக்கு வந்து நம்மளுடைய உருவம் கிடையாது. ஆனால் நம்மளாவே க்ரியேட் பண்ணது தான். ஆனால் இந்த உருவத்தில் தான் இருக்கணும், அந்த உருவத்தில் தான் இருக்கணும் நம்ம நிறைய நிறைய நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே மனித ரூபத்தில் வாழ்ந்து கடவுளானவங்க அவங்க. சிவனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், எல்லாம் மனித ரூபத்தில் வாழ்ந்து அவங்க கடவுள் நிலைக்கு உயர்த்தப்பட்டவங்க. அந்த உருவம்லாம் அப்படியே தான், அந்த உருவம்லாம் நம்ம அந்த விஷயந்தான். ஆனால் இன்னொரு உலகத்தில் வேறு ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம் இருக்குது. அந்த உருவம் விஷ்ணு ரூபத்துலேயும் இருக்குது, முருகர் ரூபத்துலேயும் இருக்குது, சிவன் ரூபத்துலேயும் இருக்கிறாங்க. நம்ம மனுஷனுக்கு அவங்க ரூபத்திலே பிறந்து வளர்ந்து அவங்களே கடவுளாக ஏற்றுக்கிறதுக்கு அந்த உருவத்தில் பிறக்கணும்னு அந்த ஒரு எனர்ஜி பிறக்க வச்சுருக்குது. நம்ம பார்க்குற மாதிரி சிவனையும், நம்ம பார்க்குற விஷ்ணுவையும், நம்ம பார்க்குற மாதிரி முருகரையும், அந்த முருகர் எனர்ஜி ஒன்று பிரபஞ்சத்தில் இருக்குது, சிவன் எனர்ஜி ஒன்று பிரபஞ்சத்தில் இருக்குது, விஷ்ணு எனர்ஜி ஒன்று பிரபஞ்சத்தில் இருக்குது. ஆனால் நமக்கு அந்த எனர்ஜின்னு சொன்னால் நம்மளுக்கு புரியாது. இன்றைக்கினாலும் சயின்ஸு சொன்னால் நிறைய பேர் யூடியூப் இருக்குது, யாருக்குன்னா சொன்னால் புரியும். அந்த காலத்தில் லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு யுகமும் உனக்கு லட்சங்களில் இருக்குது உங்களுக்கு. அப்போ போயிட்டு நீ எனர்ஜி இருக்குது வானத்தில், அந்த எனர்ஜியை நினச்சிக்கிட்டு அந்த எனர்ஜிக்கு பேர் ஒரு நம்மளே ஒரு பேர் வச்சுட்டு அந்த பேரை நீ போயிட்டு நினச்சி கும்பிட்டா உனக்கு நல்லது நடக்கும், ஏன்னா அந்த எனர்ஜி உன் உடம்புலையும் இருக்குது அப்படின்னு சொன்னால் உனக்கு புரியாது. ஆனால் அண்டத்தில் இருக்குது தான் பிண்டத்தில் இருக்குதுன்னு சொன்னால் கூட அதை வேறு மாதிரி பார்க்குறாங்க. அதை பேசுறதுக்கு வச்சுக்கிறாங்க சும்மா. அத்தை சும்மா வீட்டில் இருக்கிற வயசானவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை படித்தவங்கன்னா நானும் சொல்கிறேன்னா அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குதுன்னு சொல்கிறது. ஆனால் உண்மையிலே அது என்ன விஷயம்னு புரிஞ்சு சொல்கிறது கிடையாது. அங்கே மேலே வானத்தில் என்னென்னலாம் எனர்ஜி இருக்கோ, என்ன டிஎன்ஏ இருக்குதோ, என்ன மூலக்கூறுகள் இருக்குதோ, அது மொத்தமே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. ஆனால் நம்ம அதை இருக்குதுன்னு சொல்கிறோமோ தவிர அதை வச்சே நம்ம உடம்புலேருந்தே யூஸ் பண்ணி உனக்கு தேவையான விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கன்வே பண்ணி உனக்கு பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம சடங்கு சம்பிரதாயம் அந்த புரிதெல்லாம் யாருக்கு அப்போ ரொம்ப ஐதீகமாக அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுதோ, காலம் மாற மாற அது இது பண்ணியிருக்கணும், உங்களுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணியிருக்கணும். முதல்ல வந்த வாஷிங் மிஷின் இருக்குது, அப்புறம் வந்த வாஷிங் மிஷின் எப்படி இருக்குதோ அதை ஸ்மார்ட்டாக பண்ணின்னு வந்துருக்கணும். ஆனால் நம்ம நிறைய விஷயத்தில் ஆன்மீக விஷயத்தில் மட்டும் நம்ம அந்த இடத்துலையே நின்றுட்டோம். அவங்க அதே தான் பிடிச்சிக்கிட்டோமோ தவிர கொஞ்சம் வேறு ரூட்டில் நம்மளுக்கு அதை பார்த்து பிரபஞ்சத்தில் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சிக்கல. நம்ம பிரபஞ்சத்தில் ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த இது 96 ஒளியாண்டுகள் தூரம், அவ்வளோ தூரம் வரைக்கும் உங்களுக்கு அந்த அண்ட சராசரம் இருக்குது. அந்த அண்ட சராசரத்துக்கு வெளிப்பக்கத்தில் அந்த வைகுண்டம் இருக்குது.
ஆனால் இந்த எனர்ஜிகளாக இருக்குது. அது நம்மளாக தான் பேர் வைக்கிறோம் அந்த பேரை. ஆனால் அப்படின்னா கூட மனிதனோட நெருங்க முடியல, விலங்குகளோட நெருங்க முடியல. இன்னும் நம்மள இல்லாமல் வேறு சூரிய குடும்பங்கள்லாம் கூட இருக்கலாம். அங்கே வேறு உருவங்களோட உயிரோடு வேறு உருவங்களோடு கூட இருக்கலாம். அவங்க எல்லாரையுமே இந்த கடவுள்களினுடைய எனர்ஜி தான் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய மனசோடு அது தொடர்பு கொள்றதுக்காக இங்கே மனித உருவத்திலேயே அந்த எனர்ஜிகள்லாம் பிறந்து அவங்க நல்ல ஒரு கிருஷ்ணராகவும் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் முருகராகவும் அந்த ஒரு தோற்றத்தை நம்மளுக்கு காமிச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் வணங்கணும். ஆனால் என்றைக்குமே நாங்கள் நேரில் வந்தெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டோம். உங்கள் மனசில் நீங்கள் நேரில் பார்த்த மாதிரி நினைப்பீங்க. ஆனால் உண்மையிலே நாங்கள் எதிர்க்க வந்து நின்று போனால் நின்று இருக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய மனக்கண்ணில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்க்க நின்ற மாதிரியே தான் பார்த்துருப்பீங்க. அதை தான் நிறைய பேர் ஞானிகள்லாம் நாங்கள் நேர்லேயே பார்த்தோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பார்வைக்கு உங்களுக்கு கொண்டு வருவாங்க அவங்க. அது பொய்ன்னு நான் சொல்லலை, அது அந்த பார்த்துட்டு தான் இருப்பாங்க அவங்க அதை. ஆனால் அந்த இடத்துல எதிரில் ஒரு ஆப்ஜெக்டாக நிற்கலை, உங்கள் மைண்டு மனக்கண்ணுக்குள்ளே அந்த காட்சி படுத்திடுறாங்க. அங்கே பிரபஞ்சமாகவே அந்த அணுக்கள் மூலமாக உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்றாங்க. பார்த்த மாதிரி காட்சி, கனவுல சொல்கிறதெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் உண்மைதான். கனவுல சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துல அது இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க, அங்கே போய் பார்த்தா அது இருக்கும். அது மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம புரிஞ்சு அதை ஒரு தனியாக அத்தை தனியாக கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே வேறு மாதிரி சாமி கும்பிட்றோம். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் வந்து எதுவுமே ஷஃபிள் பண்ண முடியல, என் வாழ்க்கையில் எதுவுமே வந்து அதுக்கு முடிவு கிடைக்கல அப்படின்றது மாதிரி அது வேறு மாதிரி பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்கு இந்த புரிதல் வர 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 என்ன ஆகும்னா, உனக்கு தேவையான விஷயங்கள் கூட நிறைவேற ஆரம்பிக்கும். ஆனால் அந்த புரிதல் ரொம்ப டிஸ்டன்ஸில் போகுது, அந்த புரிதல் வேறு டிஸ்டன்ஸில் போகுது. அதனால் வேண்டி அந்த ஃப்ரீக்குவன்சியை கரெக்டாக கொண்டு வரணுன்றது அது ஒரு முயற்சி தான் நினைக்கணும். நான் ஒரு விதமாக அது ஒரு முயற்சி பண்ணுறேன். ஒவ்வொரு சித்தர் ஒவ்வொரு விதமாக அதை அந்த ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்காக அது ஒரு பிரம்மாண்டமான விஷயம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை முயற்சி பண்ணுறாங்க. அது நல்லாவே அது கிட்ட போயிட்டவங்க அவங்க ஞானி ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒரு சித்தர்னே பேர் இருக்குது. நீம் கரோலி பாபாவுக்கெல்லாம் இப்போ எவ்வளோ வந்து பிரபஞ்ச ஆற்றல் சக்தி இருக்கும், கடுவெளி சித்தர்னா எவ்வளோ பிரபஞ்ச ஆற்றல் சக்தி இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அந்த மாதிரி எப்போவுமே நம்ம ஞானி ஆகணும், நீம் கரோலி பாபா மாதிரி நம்ம ஆயிடணும், கனகம்பட்டி மாதிரி நம்ம ஆயிடணும்னு நினைக்கக்கூடாது. அதை நம்ம ஒரு ட்ரையல் பண்ணணும். நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம குடும்பத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று நம்மளுக்கு வேணும்னு நினைக்கிறோம். அந்த வேணுன்றதுக்கு நம்ம எப்படி பிரபஞ்சத்தை கவனிக்கணும். ஆனால் பிரபஞ்சம் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சம் தான் இன்றைக்கி உங்கள் ஒரு விஷயத்தை உனக்கு கிடைக்க வைக்குது. நீ சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து நீ எங்கே நடக்கணும், எங்கே போகணும், எங்கே வேணும்னா எந்த இடத்துல வேணும், இல்லை விழாமல் போகணும், எல்லாமே முன்னாடி ப்ரீ பிளான்டு உங்களுக்கு. அந்த ப்ரீ பிளான்டு கூட எதுக்காக பிரபஞ்சம் அதை பண்ணுது, எந்த கடவுள் எந்த கிரகம் இதை பண்ணியிருக்கணும், அது வரைக்கும் கூட அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்கேஜி யூகேஜி ஸ்டேஜில் அதை கவனிக்க தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அடுத்தது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு போயிடுவீங்க நீங்கள் சொல்லலாம்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக அந்த பிரபஞ்ச மொழியை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது ஒரு வேலையை வச்சுக்குவீங்க. வாய் தந்து தனியாக பேசிட்டு இருந்தால் பைத்தியம்னுவாங்க நம்மளை. அப்படி இல்லை, மனசுக்குள்ளேயே அதை நோட் பண்ணிக்கணும். மனசுக்குள்ளேயே அதை நோட் பண்ணி சிலதெல்லாம் எழுதியே வைக்கணும். சிலதெல்லாம் எழுதி வைக்கணும். நம்மளுக்கே மறந்து போகும். அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா தான், ஏன் நான் எழுதி வைக்கணுன்றேன்னா, இன்றைக்கி ஒரு கடவுள் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருப்பாரு. அந்த நம்ம எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் அதை புரட்டி பார்ப்போம், ஏதோ ஒன்று நம்ம பார்ப்போம். அப்போ பார்த்தா போன மாதம் அதே இல்லைன்னா போன வருஷம் அதே டேட்டில் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருப்ப. அந்த கோயிலில் வந்து நீ ஒரு வருஷமாக ஏன் நம்மளுக்கு இது நடக்கலை, 2 வருஷமாக ஏன் நடக்கலைன்னு நீங்கள் நினைக்கிறதா இருக்கும். அந்த டேட்லேயே நடந்திருக்கும். இந்த வருஷம் பார்த்தோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ அதே டேட்டில் நடக்கிறதா இருக்கும். இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ ஏதோ ஒன்று கனெக்ஷன் வருதுன்னா அதே கனெக்ஷன் இன்னொரு இடத்துல வர்றது தெரியும். அப்போது உங்களுக்கு தெரியும் அது ராகு ஹெல்ப் பண்ணியிருக்குது இந்த இடத்துல. இது அதுக்கு தான் கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜோதிடமும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாமே ஒரு இதுவாக தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய பிரபஞ்ச கணிப்புக்கு தான் தெரிஞ்சுக்கணும். உங்களை ஜோதிட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ ஜோதிட நம்பர் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஜோதிடம் மூலமாக சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. உங்கள் வீட்டுக்கு நீங்களே கொஞ்சம் டாக்டர் மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும் இல்லைங்களா? வீட்டினுடைய விஷயங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயுர்வேதிக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தால் பண்ண முடியுங்களா? அந்த மாதிரி எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கணும். அதில் இந்த அமானுஷ்ய விஷயங்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கினீங்களா சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களினுடைய ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி நான் எஸ்வி சேகர் ஐயாவும் இவங்களுக்கு வந்து இவரை அந்த ஆவிகளோட பேசுவார் ரவிச்சந்திரன்றவங்க, அவரை பற்றி பேசியிருந்தாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ அவங்க 2020 ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது வந்து எனக்கு காட்டுது. அதெல்லாம் யார் காட்டுறதுன்னா, இப்போ நான் சுகபிரமரை ரொம்ப கும்பிட்றதுனால இதை பாரு, அதில் இன்னொரு மேட்ரு என்னை பற்றி இருக்குது பாரு அப்படின்னு பிரபஞ்சம் காட்டுது எனக்கு. அதை அதுக்குள்ளே அவர் 2020 போஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோ. அதில் ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் கீழே பிஏ மாதிரி ஏதோ வேலை இந்த மாதிரி ஆவிக்கிட்ட பேசுறது இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கூட்டின்னு வந்து வச்சாராம் அவர், அந்த ஆவிகள் ரவிச்சந்திரன்றவர். அவரும் எஸ்வி சேகர் பற்றி சொல்லியிருந்தார். அவருக்கும் தெரியும் அந்த மேட்ருன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி வந்து அவருங்க ஒரு பேப்பரில், ஒயிட் பேப்பரில் இந்த சுகர்னு ஒரு முனிவர் இருக்கிறாரு. அவர் வந்து அப்படியே நம்ம சினிமாவில் நம்ம வீடியோவிலலாம் அப்படியே எழுத்து வந்து வந்து மறைஞ்சிரும் பாருங்கள். எழுத்து மூலமாகவே நடக்கிற விஷயங்களை காமிச்சிட்டு மறைஞ்சிடும்னு உண்மையிலே அவர் சொன்னார், ரவிச்சந்திரன் அவர்கள் சொன்னார். நாடி ஜோதிடத்தில் போனால் எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த உண்மையான நாடி ஜோதிடம் அந்த ஓலைச்சுவடியில் உண்மையிலேயே அப்படியே பார்த்து அவங்கவுங்க இந்த இந்த தேதியில் இத்தனாம் தேதி பிறந்தவங்க அவங்க வீட்டில் என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னு அதில் எல்லா கட்டுக்கட்டாக எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு தான் எல்லோரும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த உண்மையிலே அந்த நாடி ஜோதிடம் அந்த ஓலைச்சுவடி மேட்ரு என்னன்னா, அந்த ஓலைச்சுவடியில் எதுவுமே இருக்காது, எழுதியே இருக்காது. ஆனால் நீங்கள் போனீங்களன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன இது, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் வீட்டில் என்ன பேர், நேற்று என்ன உங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்லாம் அதில் காட்டும்.
அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் அந்த நாடி ஜோதிடம் இதுக்கு போகணும் போகணும் போகணும்னு ஒருத்தர் ட்ரை பண்ணார். அப்போ போகவே முடியல. ஒரு நாள் சான்ஸ் கிடச்சி அவர் ஒரு நாள் கிளம்பலான்னு கிளம்பிடுறாரு. அன்றைக்கி பார்த்தா அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுறாரு. அப்புறம் அவர் வந்து அப்புறமா போகிறாரு. அப்புறமா அங்கே நாடி ஜோதிடர் ஐயோ எவ்வளோ தடங்கள், இந்த முறை தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது, எத்தனையோ முறை தடை வந்தது, இப்போ பார்த்தா அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, சரி இப்போவாவது போகிறேன்னு போகிறாரு. ஆனால் போயிடுறாரு அந்த முறை. போயிட்டு பின்னாடி அந்த நாடி ஜோதிடத்தில் அவங்க ப்ளைன் ஓலைச்சுவடியை பார்த்து சொல்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியில் எது இருக்குது எதுவுமே நம்ம நினச்சிக்கிறோம், ஆனால் அது வந்து உண்மையான நாடி ஜோதிடம் அந்த மெத்தடாக இருக்கணும். அதில் அவர் வந்து அந்த எழுத்துக்கள் அற்ற அந்த ஓலைச்சுவடியை பார்த்து அவங்களுக்கு அந்த ஒரு ஞானம், அந்த ஒரு சித்த நிலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அது சொல்ல தெரியுது. இவருடைய ஜாதகப்படி அப்பாவுனுடைய கர்ம இதுவை பண்ணிட்டு தான் இந்த நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கு வரணும்னு இருக்குது. நீங்கள் இப்போ சமீபத்தில் அது பண்ணீங்களான்னு கேட்டிருக்காங்க அவங்க. அந்த மாதிரியே ஒரு விஷயம் சுகபிரம்மர் விஷயந்தான். இவர் வந்து பிஏ மாதிரி யாரையோ வச்சு இவருக்கு இது மாதிரிலாம் போட்டு ஆஃபீஸ் மாதிரி போட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் எடுத்து எப்படி ஆஃபீஸு எப்படி ஆவிகள்கிட்ட பேசுறதுன்னு ட்ரைனிங் கொடுத்து அந்த மாதிரி ஒரு இந்த ஆஃபீஸ் மாதிரி நம்மளுக்கு ஐடி ஆஃபீஸ் மாதிரி அவர் செட் பண்ணார் போலுக்குது ரவிச்சந்திரன்றவர். அவர் அந்த மாதிரி ஒரு பிஏவை கூட்டின்னு வந்து நிறைய பேர் நான் செட்டப் பண்ண போயிட்டாங்க, அவங்கவுங்க வேறு வேறு வேலைக்கு போயிட்டாங்க. அதனால ஒருத்தர்கிட்ட போய் நான் கேட்டேன். அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பேப்பரில் ஒரு ஒயிட் பேப்பர்லேயே எனக்கு காட்டுது, ஒயிட் பேப்பர்லேயே எனக்கு வந்து சுகர்னு ஒரு ரிஷி வந்து என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த பேப்பரில் சினிமாவில் நமக்கு டிஜிட்டலாக அப்படியே மறைஞ்சி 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 லெட்டர்ஸ் வரும் பாருங்க, அந்த மாதிரி காட்டுது அப்படின்னு சொன்னாராம். இவர் நம்பலையாம். ரவிச்சந்திரன் அவர்களுக்கு வந்து இவர் பொய் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாராம் அவர். போனவுடனே அவங்க நைட்டு வந்து அவங்க ஒய்ஃபுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சண்டை வருதான், வேறு ஏதோ 2-3 விஷயம் நடக்குதாம். அன்றைக்கி மறுநாள் போனப்போ அவர் அந்த ஒயிட் பேப்பரில் அந்த சுகர் பிரம்மரை வந்து, ஆனால் அவர் சொல்லும்போது அப்படி சொல்கிறாராம், சுகர்னு ஏதோ ஒரு முனிவர் வந்து எனக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் நான் சுகர்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கிறாரு, ஒரு லெட்டரில் தானாக வருது அந்த லெட்டர்ஸ்லாம் ஒயிட் பேப்பரில் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாராம் அவர். அப்போ அவருக்கு சொல்லும்போது நைட்டு உங்களுக்கு மனைவிக்கு தகராறு வந்த விஷயம் அதுங்கெல்லாம் கூட காட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ தான் நம்பிக்கை வந்து தான் இவருக்கு. அப்புறம் நான் அது இன்னும் பார்க்கல, அது இன்னும் ஒருவேளை அவர் தான் இந்த குமார்ன்ற அந்த குமார்ன்ற ஒரு பேரே வந்து சுகர் குமார், அவர் பேரே வந்து அவர் சுகபிரம்மனுடைய இவர் தானே, அவர் உங்களுக்கு பக்தர் தானுங்களே. அவருடைய பேரே டி நகரில் அவர் பேரே வந்து நான் சொன்னேங்களா, அவர் பேர் குருஜியா என்ன இதுன்னு நம்ம பார்க்கணும், தமிழில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அவர் பேரே சுகர் குமாருங்களாம். அவரும் டி நகர் தான் சொல்லியிருந்தார். அந்த விக்ரவாண்டி ரவிச்சந்திரன் அவங்களும் வந்து அவர் டி நகர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த மாதிரி அவர் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அப்போ சுகபிரம்மர் வந்து நான் சொல்லியிருந்தேன் பாருங்க ஆல்ரெடி, 100 மடங்கு கடுவெளி சித்தர் மாதிரி போலுக்குது. அதான் அத்தனை ஒளியாண்டுகள், 96 ஒளியாண்டுகள் தூரம் வரைக்கும் பயணிக்கிறார். சிவபஞ்சாட்சரம் தான் கீ, அதுதான் கிளி கீ கீன்னு கத்துதுன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன் பாருங்க. அதை சொன்னது இவர் பவானி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருந்தார் பாருங்க. அந்த மாதிரி இவருக்கு இவ்வளோ சக்தி இருக்குது. அதே மாதிரி ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுத்துலேயுமே கனெக்ஷன் வந்துடுது. கேரளாவில் இவர் சுகர் ராமாயணம் தான் சொல்லுவாங்களாம். மகாபாரதத்தில் இவர் வியாசருடைய பையன்றது ஆகிடுது உங்களுக்கு. அதனால் இப்படி எல்லா கடவுள்களுடைய கனெக்ஷனும் அவருக்கு ரொம்ப இருக்குது. அதனால் வேண்டி நம்மளுக்கு இப்போது தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த அவரை நம்ம கும்பிட்ற வாய்ப்பு, அவரை நம்ம கூப்பிட்ற வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த மாதிரி கிளி நம்ம டெய்லி போகிறோம் இல்லைங்களா, சுற்றுறதுக்கு போகிறோம் இல்லைங்களா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேற்று எலி காமிச்சேன் பாருங்கள். அந்த எலி வந்து மாவிளக்கை வந்து அப்படியே உள்ளேருந்து அந்த சந்துலேருந்து உள்ளேருந்து இழுத்து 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 நான் எதிர்க்க நிற்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன்றதே கவலைப்படல. அப்போயே புரிஞ்சுக்கிட்டேன், இது பிரபஞ்சம், நீ வீடியோ எடு, நீ அது நீ தைரியமாக எடு, நான் உனக்காக தான் அந்த சடங்கை ஏற்படுத்தி கொடுக்குறேன், நீ வந்து நெட்டி தள்ளி அதுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணிவிடு. ஒரு விஷயம் வந்து உனக்கு கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குதுன்னு காலையிலே கண்டுபிடிச்சிட்ட, அந்த நட்சத்திரம் துக்கு ஒரு இதுன்னு காட்டுது, அதனால் அது கிடைக்குமா இல்லையான்னு பயத்தில் இருக்கிற அந்த எலிக்கு கரெக்டாக அது கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அது நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினச்சி அதை எட்டி எடுக்குது. நீ அது வாயில் போய் அது கிடைக்கிறதுக்கு நீ கிடைக்க செய் அப்படின்ற ஒரு இதுவை சடங்கை பிரபஞ்சம் எனக்கு புரிய வச்சு பண்ண வைக்குது. அந்த விஷயத்தை வந்து அந்த மாதிரி வந்து சுகபிரம்மருக்கு நீம் கரோலி பாபா, சுகபிரம்மர்லாம் பெரிய எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்கிறவங்கன்றது வந்து வந்துடுச்சு எனக்கு. அந்த ஒரு நல்ல ஐடியா வந்துடுச்சு என் மைண்டுக்குள்ளே. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ சுகபிரம்மருக்கு நீங்கள் வந்து கிருஷ்ணர் ராதையை பற்றி கும்பிட்டாலோ பெருமாளை பற்றி சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது அவருக்கு. அவர் கேட்டு அவருக்கு அந்த ஞானம் வந்தது. சிவ பஞ்சாட்சரம் பற்றி பார்வதி தேவிக்கு சிவன் சொல்லி அவருக்கு அந்த அந்த ஒரு ஒளி ஆண்டு கடக்கிற அந்த இது வந்ததுக்கு காரணமே சிவன். ஆனால் இவருக்கு ராதா கிருஷ்ணா சிவன் பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவரே இயற்றின விஷயங்கள், அவரே வந்து அந்த விஷயங்கள் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, சிவனு நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த வருஷமெல்லாம் நான் வந்து சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த விஷயங்களை தான் எனக்கு காட்டி கொடுக்குதுன்னு சொல்கிற மாதிரி, இப்போ நமக்கு சிவன் விஷ்ணு ரெண்டும் சேர்கிற விஷயமா நம்ம இவரை பார்க்கலாம், சுகபிரம்மரை பார்க்கலாம். அதே மாதிரி நீம் கரோலி பாபா அவர் அந்த திருவண்ணாமலை சிவன் கூட ஐக்கியமாகறதுல அவருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அது தெரியுது எனக்கு. அதனால் நமக்கு நீம் கரோலி பாபா 59 முறை வைகுண்ட ஏகாதசியில் நாளைக்கு காலையில் 4 மணிக்கு தான், செவ்வாய்க்கிழமை வெடிய 3:30 மணிக்கு ஒன்று தான் தொடங்குது போலுக்குது ஏகாதசி. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஏகாதசி கிராஸ் ஆகிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் வளர்ப்பிறை ஏகாதசி. அந்த சமயத்தில் தான் மாதம் மாதம் கூட நம்ம அந்த தியானம் பண்ணுறது இது கரெக்டாக இருக்கும். முன்னாடி நாள் சாயந்தரமே தொடங்கிடும். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏகாதசி கிராஸ் ஆச்சானா அதுதான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா செவ்வாய்க்கிழமை காலையில் 3:30 மணிக்கு மேலேயோ என்னவோ தான், வெடிகாலம் 3:30 மணிக்கு மேலேயோ தான் ஏகாதசி இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இதில் இருக்காது. உங்களுக்கு மறுநாள் வந்து உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்தத்து டைமுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடுது உங்களுக்கு புதன்கிழமை. ஆனால் எப்படி அவங்க கோயிலெல்லாம் இந்த மாதிரி எப்படி ஃபாலோ பண்ணுற போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. ஆனால் நீங்கள் அந்த சமயத்தில் நான் சொன்னேனே அந்த ஒரு கோயில், அந்த கணேஷ் ராகவர்ன்ற கோயிலை போய் பார்த்துட்டு அது உள்ளே இருக்கிற அந்த அந்த கோல்டன் கதவு மட்டும் பார்த்துருங்க. அந்த கோயிலை ஃபுல்லாக அந்த வீடியோவில் போய் பார்த்துருங்க. அதுதான் கீ, அதுதான் நம்மளுடைய சாவி, நம்மளுடைய அந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய அந்த சொர்க்க வாசலை திறக்கிற கீ அந்த வீடியோ பார்க்கறது தான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது ஒரு பக்கம் நீங்கள் பண்ணுங்கள், இல்லை பண்ணாட்டி போங்க. அது பண்ணுங்க, அது பண்ணாட்டி போங்கலாம் இல்லை, அது பண்ணால் ரொம்ப நல்லது. அது வீடியோ தானே நினைக்காதீங்க, அது பண்ணுங்கள். இதில் இந்த வைகுண்ட ஏகாதசியில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இன்னொரு விஷயம் பண்ணிடணும். அதே சமயத்தில் நம்ம நீம் கரோலி பாபா, சுகபிரமர், இவங்க ஸ்ரீரங்கநாதர், ஏன்னா ஸ்ரீரங்கநாதர் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி, இவங்களை ஒன்றா இணைக்கிற விஷயத்த ஒன்று நம்ம பண்ணிவிட்டு நம்ம வேண்டுதலை வைக்கணும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இவரை 59 முறை நீம் கரோலி பாபா போற்றின்னு 11 டைம் சொல்லிவிடுங்க. 59 முறை ராம் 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 அது சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் சுகபிரம்மருக்கு நான் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பார்த்தீங்களா, வியாசருது ஒரு மந்திரம் வரும், வியாசர் பேர் சொல்லி ஒன்று சுகபிரம்மர் மந்திரம் வரும். அதை மறுபடியும் இந்த வீடியோலையும் போடுறேன். அதை நீங்கள் 9 டைம்ஸ் சொல்லிவிடுங்க. ஏன்னா 9 டைம்ஸ் சுத்த சொல்லியிருக்காங்க, 11 நாள், புரியுதுங்களா? அதனால் அதை பண்ணிவிடுங்க. அது கரெக்டுங்களா? பெல் அடிக்குதுங்களா? ஆமாம், இப்போ நான் சொன்ன விஷயம் கரெக்டுன்னு அர்த்தம். கரெக்டாக இந்த சமயம் வந்து அலாரம் அடிக்குதுங்களா? இப்போ நான் சொன்னது கரெக்டு தான். ஆமாம், நீ 9 டைம் அதை 9 டைம் அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்றது ஆமான்னு சுகபிரமர் ஏற்றுக்கிற மாதிரி. அதுதான் சுகபிரமருக்கு கடுவெளி சித்தர் மாதிரி உனக்கு நம்ம எந்த விஷயம் பேசிங்கிறோமோ அதுக்கு ஒரு சமிஞ்சை கொடுக்குது, ஒரு பூ விழுது, ஒரு பெல் அடிக்குது. இந்த விஷயங்களை நீம் கரோலியும் பண்ணார் அந்த மாதிரி. அந்த விஷயங்களை நம்ம பண்ணுறாங்கன்னாவே நம்ம வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடியவங்கன்ற விஷயங்குது அதில். அந்த மாதிரி உனக்கு நான் இப்போ 9 டைம் சொல்கிறேன், கரெக்டாக அந்த சமயம் பார்த்து அலாரம் அடிக்குது உங்களுக்கு. அது ஆமாம் எனக்கு நீ 9 டைம்ஸ் பண்ணணுன்ற மாதிரி. அந்த 9.46க்கு ஒளி ஆண்டுகள் தூரம் இருக்குது. ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் எஸ்.வி. சேகர் அவர் சொல்லியிருக்காரு 9 முறை சுற்றணும், 11 நாள் சொல்லியிருக்காரு. அந்த 11 நாள்ன்ற 11ன்ற கணக்கும் அவருக்கு வருது. அதனால் வேண்டி 9 இப்போதைக்கு அவர் ஓகே சொல்லியிருக்காரு. அதனால் அந்த ஸ்லோகத்தை 9 முறை சொல்லிவிடுங்க. அது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீரங்கநாதர் இருக்கார் இல்லைங்களா, ஸ்ரீரங்கநாதருக்காக நீங்கள் ஸ்ரீரங்கநாதர் போற்றி மட்டும் 108 முறை சொல்கிறதுனாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீரங்கநாதருக்காக நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சிடலாம். அது கொஞ்சம் பெருசு தான். ஆனாலும் அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிக்கு மெயின் வந்து உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதர் தானே. அதனால் உங்களால் முடிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்கள் படிச்சிடலாம். இல்லை ஸ்ரீரங்கநாதர் போற்றின்னு 108 முறையோ 1008 முறையோ சொல்லிடலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே அந்த வீடியோ போட்டு கிளிக் பண்ணி பார்க்க சொன்ன பாருங்கள், அதையும் பார்த்துடலாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். அது என்னதுன்னா, நீங்கள் எழுதிடணும் 11 முறை. இந்த 11ன்ற விஷயம் நீம்கரோலி பாபாவாக இருக்கட்டும், சுகபிரம்மராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது அந்த 11ன்ற நம்பருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பேப்பரில் 11 முறை உங்கள் வேண்டுதலை எழுதணும். கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட் பண்ணிக்கோங்க. அத்தை ஒரு பெரிய பேப்பராக எடுத்துக்கோங்க, ஷார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு 2-3 வேண்டுதல் இருந்ததுன்னா, நீங்கள் 2-3 பெரிய பெரிய பேப்பர் கூட எழுதி 2-3 வேண்டுதலையுமே நீங்கள் 11 முறை 11 முறை எழுதி தனித்தனி வெத்தலையில் வச்சு, ஒரே வேண்டுதல்னால் சரி ஒரே வெத்தலையில் வச்சுக்கிட்டா கூட போதும். வச்சுட்டு அது மேலே நீங்கள் யூஸ் பண்ணாத கீ எதனா இருக்கும் பார்த்தீங்களா உங்கள் வீட்டில், நீங்கள் யூஸ் பண்ணாத, நீங்கள் அது எப்போ வேறு எதுக்கோ யூஸ் பண்ணுற கீ இருக்கும், அதை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஒன்றும் இப்போதைக்கு நீங்கள் திறக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு கீ இருந்ததுன்னா, அந்த கீயை நீங்கள் அந்த வெத்தலைக்குள்ளே நீங்கள் எழுதின விஷயத்தை வச்சு அந்த பேப்பரை சின்னதாக மடித்து அது மேலேயே வெத்தலையை அது மேலே சுற்றிட்டு, முடிஞ்சால் ஒரு வேளை அந்த வெத்தலை பிரிச்சுக்கிற மாதிரி இருந்தால் அது மேலே ஒரு சின்ன ஒரு நூல் கூட ஒன்றா கட்டிட்டு அது மேலே வெயிட்டு வைக்கிற மாதிரி ஒரு சாவியை அது மேலே வைக்கணும். அந்த சாவியை உங்கள் மைண்டுக்குள்ளே அந்த கிளி கீ கீன்னு கத்துது இல்லைங்களா, அந்த சுகப்பிரம்மரு அந்த கிளி வாயில் கீ கீன்னு சொல்கிற சாவி நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள் தம்ப்நெயிலில், அந்த சாவின்னு நினைக்கணும். அந்த சாவி எந்த ஷேப்லேனா இருக்கட்டும், ஆனால் அந்த சுகப்பிரம்மர் கீ நான் ஏன்னா போன மாதம் நான் சொன்னதெல்லாம் பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவி, அந்த சாவி நான் சொன்னது. ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசியில் நான் உங்களுக்கு சொல்கிற கீ கிளி கீ கீன்னு கத்துதும் இல்லைங்களா, சுகபிரம்மருடைய கீ அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி அந்த வைகுண்ட ஏகாதசி அந்த பரமபாத வாசலை திறக்கிறது கூட அந்த கீ கீன்றது அந்த வீடியோவை போய் நீங்கள் பார்க்குறது அந்த கிளியினுடைய சொல்கிற கீ கீ கிளி, அந்த கீ அந்த சாவி, அப்படி சுகபிரம்மருடைய கீ, சுகபிரம்மருக்கு கிளி கத்துகின்ற கீ அப்படின்றது உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கணும். அந்த கீயை தான் நீங்கள் அந்த உங்களுடைய வேண்டுதல் மேலே நீங்கள் அந்த வெயிட் மாதிரி அந்த வெத்தலை மேலே அதை எழுதிட்டு அதை வைக்கணும். வச்சுட்டு அது வெத்தலை காஞ்சிடும். ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு 11 நாள் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு சிவன் ஃபோட்டோ பக்கத்துலையோ அல்லது ஒரு பெருமாள் படம் ஃபோட்டோ பக்கத்துலையோ வச்சுக்கோங்க. ஏன்னா வைகுண்ட ஏகாதசியில் தான் நம்ம அதை தொடங்குறோன்றதுனால நீங்கள் அது ஒரு உங்கள்கிட்ட ஸ்ரீரங்கநாதர் படமே இருந்ததுன்னா அங்கே வைங்க, இல்லை பெருமாள் படம் எதனா இருந்ததுன்னா அந்த பக்கத்தில் வச்சுனாலும் பரவாயில்ல. சிவனாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த சுகபிரம்மர் அந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம சிவனையும் விஷ்ணுவையும் சேர்க்குற விஷயம் நடந்ததுன்னா ஒரு மேஜிக் நடக்கும் அங்கே. சரி, நம்ம இது ஏன் சேர்க்காம இத்தனை நாள் இருக்கிறோன்னா, தீய சக்திகள் நம்மளை அதை சேர்த்து வணங்குற விஷயத்தையே நம்மளுக்கு தெரியாத மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 3 வருஷமாக என்ன சொல்லியிருந்தேன், அந்த முருகரும் பெருமாளும் சேர்ற விஷயம் சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி இந்த சிவனையும் விஷ்ணுவையும் சேர்ற விஷயம் நமக்கு தெரியாத நம்மளுடைய தீய சக்தி ஆத்மாக்கள் நம்மளை அந்த விஷயத்தை தெரிய விடாமல் பார்த்துக்குது. அதனால் அது நம்மளுக்கு இத்தனை வருஷம் தெரியாமல் இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த சேர்க்குற விஷயமும் நம்ம நடத்தலாம் வைகுண்ட ஏகாதசிலேயே அந்த இதுவையும் வந்து. ஏன்னா சுகபிரமர்னா அவர் வந்து அந்த சிவன் சொல்கிற அந்த சிவ பஞ்சாட்சரன்றதே கீ, அதுதான் சாவின்ற விஷயம். அதனால தான் அது கேட்டுக்கிறதுனால தான் இவருக்கு அவ்வளோ சக்தி வந்ததே.
அதே சமயத்தில் இவர் விஷ்ணு கூட சம்மந்தப்பட்டவர்ன்றதுனால ரெண்டும் சேருதுன்றதுனால அந்த கிளி சொல்கின்ற அந்த கீ, அந்த சாவி அதை மேலே நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் மேலே வச்சு 11 நாள் அங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறமா 11 நாள் பொறுத்து அது மேலே இருக்கிற காஞ்சி போன வெத்தலை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் எடுத்துன்னு போயிட்டு அரச மரத்துலேயோ வேறு எதனா வேப்ப மரத்துலையோ கட்டிடலாம் அதுக்கப்புறமா. சரிங்களா? இந்த 11 நாள்லேயே நீங்கள் என்ன வேண்டுதல் அதில் எழுதி வச்சிங்களோ அதில் ஒரு அற்புத மாற்றம் நடக்கிறத நீங்கள் அந்த 11 நாளுக்குள்ளேயே நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்குவீங்க. இந்த ஒரு இதில் சுகப்பிரமரை ஜாயின் பண்ணுறோம், நீம்கரோலியை நம்ம ஜாயின் பண்ணுறோம், ஸ்ரீரங்கநாதர் நம்ம ஜாயின் பண்ணுறோம், அந்த கிளியை ஜாயின் பண்ணுறோம். அதனால் அந்த சாவி அதை திறக்கும். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சாவி திறந்து நீங்கள் என்ன வேண்டுதல் எழுதுனீங்களோ அதை வந்து விஷயத்தை பண்ணிடும் அப்படின்றது நிச்சயம். ஆனால் நீங்கள் பிரபஞ்சத்தை கவனிக்கணும். அது பதில் சொல்கிறத உங்களுக்கு கவனிக்கும். ஏன் சொல்லுங்கள்? நான் அந்த வேறு எதனா உங்களுக்கு சடங்கு சொல்லி கொடுக்கலாம். நேற்று நான் அந்த எலிக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த மாவிளக்கை தள்ளி விட்டேனுங்களே, அந்த மாதிரி உங்களுக்கே எனக்கு புரிஞ்ச மாதிரி உங்களுக்கு எதனா சடங்கு சொல்லி கொடுக்கலாம். நீ பேப்பரில் ஒரு விஷயம் எழுதி வச்சல்ல, உனக்கு வேணும்னு கேட்டல்ல, அதனால் நீ இந்த தெருவில் போனல்ல, அப்போ உங்ககிட்ட ஒருத்தர் பேசுனாங்கல்ல, அதில் நீ இந்த நம்பர் பார்த்தல்ல, நீம் கரோலி பார்த்தல்ல, அதனால் அவங்க சொன்னது நீங்கள் ஒரு வேளை உன்னை வந்து 5 சுற்று சுற்றுன்னு சொல்லுது போலுக்குது, அநேகமாக உன்னை 3வது தெருவில் இருக்கிற கோயிலுக்கு போக சொல்லுது போலுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். அந்த சாவியை திறக்கிறது விஷயம் தான் உங்களுக்குள்ளேயே ஒரு புரிதலை கொடுக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எந்த சடங்கை நீங்கள் செய்யணுன்றத விஷயத்தை உங்கள் மூளையில் பதிக்கும். ஆனால் பதிக்குதுன்னா நீங்கள் கவனிக்கிறவங்களா இருக்கணும். சுற்றி என்ன நடக்குது, பிரபஞ்சம் நம்மக்கிட்ட என்ன பேச வந்தது. சுகபிரமர் ஒயிட் பேப்பர்லேயே எழுதி காமிச்சிட்டார்ல, ஒயிட் பேப்பர்லேயே அந்த எழுத்துக்கள் வர வச்சு காமிச்சார் இல்லைங்களா அந்த விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் அவங்க பிஏவுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ சொல்ல வருவார் சுகபிரமர், உங்களுக்கு ஏதோ புரிய வைக்கிறதுக்கு வருவார். ஆனால் நீங்கள் அது பிரபஞ்சத்தை பார்க்குற பழக்கமே இல்லைன்னா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்குவீங்க? உங்கள் வீட்டுக்கு ஏதோ ஒரு ஐடியா சொல்ல வராரு அவர். நீ பேப்பரில் ஒரு எழுதி வச்சுக்கிறல ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நடத்துறதுக்கு நீ இந்த சடங்கு பண்ணு, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தானம் பண்ணு, இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லலாம். யாரோ ஒருத்தர் யாருக்கிட்டையோ பேசினுப்பாங்க, அம்மா நீ ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருமா அப்படின்னு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு குரல் விழுது. அப்போது அது சுகபிரமர் உன்னுடைய பேப்பரில் எழுதி வச்சுக்கிற விஷயம் நடக்கிறதுக்காக உனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு அந்த 11 நாளும் சுற்றி என்ன நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்கும்போது உங்களுக்கு ஒரு சடங்கை சொல்லிட்டு போயிருப்பார் அந்த சுகபிரமர். அதை நீங்கள் செய்யும்போது அந்த விஷயம் உண்மையிலே நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.